இவர்கள் என் கணவர் மற்றும் என் மகள் போல் தெரிகிறார்கள், ஐபிஎஸ் மேடம். அதை கேட்டு ஒரு கான்ஸ்டபிள், விட்டுவிடுங்கள் மேடம், இவர் தேவையில்லாமல் இங்கே குப்பையாக உட்கார்ந்திருக்கிறார். இவர்களை இங்கிருந்து அனுப்பிவிடுங்கள். இவர்களிடமிருந்து மிக மோசமான வாசனை வருகிறது என்றார். அந்த பகுதியில் வசிக்கும் சில ஏழைகள் ஓரிடத்தில் உட்கார்ந்திருந்தார்கள். அதில் ஒரு வயதான பெண்மணி சொன்னார், எங்கள் பகுதிக்கு புதிதாக ஐபிஎஸ் மேடம் வந்திருக்கிறார்கள். அவர் ஏழை மக்களுக்கு நிறைய சேவை செய்கிறார்கள். நல்லவர் என்று கேள்விப்பட்டேன் என்றார். காலையில் எழுந்ததும் ஐபிஎஸ் மேடம் தனது காரில் உட்கார்ந்து ஸ்டாஃபிடம் சொன்னார், இன்று நாம் நகரத்துக்குள் சென்று அங்குள்ள ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். அப்போது ஒரு ஜூனியர் அதிகாரி, மேடம், நீங்கள் முன் சீட்டில் அமருங்கள் என்றார். அவ்வாறே அவர் கார் முன் சீட்டில் அமர்ந்து நகரத்தை அடைந்ததும் உங்கள் யூகத்துக்கு கூட எட்டாத ஒன்று நடக்கும். அது என்னவென்று தெரிந்து கொள்ள நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அது வித்யாபுரி போலீஸ் ஸ்டேஷன். அப்போது ஐபிஎஸ் மேடம் காரில் உட்கார்ந்து, டிரைவர், இந்த முறை நாம் வழிமாறி கிராமம் பக்கம் செல்லும் சாலையில் போக வேண்டும். அதனால் டிரைவர் காரை கிராமம் பக்கம் திருப்பினார். இதற்கிடையில் அங்கே சில ஏழைகளை பார்த்து ஐபிஎஸ் மேடம் டிரைவரிடம் சொன்னார், டிரைவர், வண்டியை இங்கேயே நிறுத்து. அதனால் டிரைவர் வண்டியை அங்கேயே நிறுத்தினார். அப்போது ஐபிஎஸ் மேடம், நாம் இந்த பிச்சைக்காரர்களுக்கு ஏதாவது உதவி செய்வோம் என்றார். டிரைவர் வண்டி நிறுத்தியவுடன் ஐபிஎஸ் மேடம் வெளியே வந்தார். அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த பிச்சைக்காரர்களில் ஒரு சிறுவன் வந்து கேட்டான், மேடம், எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். நாங்கள் இருவரும் 2 நாட்களாக பட்டினியாக இருக்கிறோம். அவர்களை பார்த்த ஐபிஎஸ் மேடம் ஆச்சரியமாக, இவர்கள் என் கணவர் மற்றும் என் மகள் போல் தெரிகிறார்கள் என்றார். இதற்கிடையில் பக்கத்தில் இருந்த ஒரு கான்ஸ்டபிள் வந்து சொன்னார், விட்டுவிடுங்கள் மேடம், இவர் தேவையில்லாமல் இங்கே மற்றவர்கள் மேல் சுமையாக உட்கார்ந்திருக்கிறார். இவர்களை இங்கிருந்து அனுப்பிவிடுங்கள். இவர்களிடமிருந்து மிக மோசமான வாசனை வருகிறது. உண்மையில் நாங்கள் ஆபீஸ் வேலை மீது செல்ல வேண்டும் என்றார். அதனால் ஐபிஎஸ் மேடம் ஏமாற்றத்தோடு மீண்டும் திரும்பிச் சென்று தனது வாகனத்தில் அமர்ந்தார். கார் முன்னால் நகர்ந்தது. அப்போது டிரைவர் சொன்னார், மேடம், ஒருவேளை உங்கள் கணவர் மற்றும் உங்கள் மகள் இந்த உலகில் இல்லையோ? நீங்கள் திருமணம் செய்து கொண்டு புதிய வாழ்க்கையை நடத்துங்கள். அவர்களை விட்டுவிடுங்கள். அதை கேட்ட ஐபிஎஸ் மேடம் சிந்தனையில் ஆழ்ந்தார். அவர் வீட்டிற்கு சென்று மிகுந்த வேதனையுடன் வருந்தி, அவர் என் கணவர் போல் தோன்றுகிறார். நான் நாளை காலை மீண்டும் அங்கு செல்ல வேண்டும் என்று எண்ணினார்.
அந்த பிச்சைக்காரனே தன் கணவர் என்று ஐபிஎஸ் மேடம் உறுதி செய்து கொண்டு நாளை காலை மீண்டும் அவர்கள் அருகில் வருகிறேன் என்று எண்ணினார். இப்போது கேள்வி என்னவென்றால், அந்த பிச்சைக்காரனே அவரது கணவரா மற்றும் அந்த சிறுமி அவரது மகளா தெரிந்து கொள்வோம். ஆனால் ஆகாஷ் என்ற நபர் இந்த உண்மையை மறைக்க வேண்டும் என்று எண்ணினார். அவ்வாறே அந்த ஐபிஎஸ் மேடத்தை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினார். ஆனால் இதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
மறுநாள் காலை ஐபிஎஸ் மேடம் தான் எண்ணிய விதமாகவே காரை எடுத்துக்கொண்டு நேற்று அந்த ஏழைகள் இருந்த இடத்திற்கு மீண்டும் சென்றார். அங்கு சென்றதும் அவருக்கு யாரும் தென்படவில்லை. இதற்கிடையில் ஒரு டீ விற்கும் ஏழை சிறுவன் அங்கே அவருக்கு காட்சியளித்தான். அதனால் அவர் அந்த சிறுவனை அழைத்து கேட்டார், உனக்கு தெரியுமா, இங்கே ஒரு சிறு பையனும் மற்றும் ஒரு பிச்சைக்காரனும் அமர்ந்திருப்பார்களே? அந்த சிறுவன் வணக்கமாக சொன்னான், ஆம் மேடம், இருப்பார்கள், ஆனால் இன்று வரவில்லை என்றான். டீ விற்கும் அந்த சிறுவன் அவர்கள் இங்கே இல்லை என்று சொன்னதும் மேடத்தின் கால்களுக்கு கீழ் பூமி நகர்ந்தது போல் உணர்ந்தார். அப்போது மேடம், நான் அவர்களை தொடர்ந்து தேட வேண்டும் என்று எண்ணினார். இதற்கிடையில் அவருக்கு ஒரு யோசனை வந்தது. ஒருவேளை அவர்கள் கோவில் அருகே இருப்பார்கள் என்று தோன்றுகிறது. நான் அங்கு சென்று அவர்களைப் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி அங்கு புறப்பட்டார். மறுபக்கமாக ஆகாஷ் தன் தந்திர புத்தியால் அவர் மீது கண் வைத்து தன் கீழ்முள்ள ஊழியர்களிடம் சொன்னார், எங்கள் பகுதியில் அந்த பிச்சைக்காரனும் மற்றும் அந்த சிறு பையனும் காட்சியளிக்கக் கூடாது. இது இன்று உங்களுடைய டியூட்டி. கோவில் சுற்றுப்புறத்தில் உள்ள பிச்சைக்காரர்கள் அனைவரையும் அங்கிருந்து அனுப்பிவிடுங்கள். யாராவது எதிர்த்தால் இது அரசு ஆணை என்று சொல்லுங்கள் என்று ஆணையிட்டார். அதனால் தன் கீழ் உள்ள ஊழியர்களான கான்ஸ்டபிள்கள் கோவில் அருகே சென்று அங்குள்ள ஏழைகள் மற்றும் பிச்சைக்காரர்கள் அனைவரையும், எழுங்கள், இங்கிருந்து போங்கள், இங்கே பிச்சைக்காரர்கள் காட்சியளிக்கக் கூடாது என்று அரசு சொல்லி இருக்கிறது என்று அனுப்பிவிட்டார்கள். அதே நேரத்தில் அந்த இடத்தை அடைந்த ஐபிஎஸ் மேடம் அவர்களை பார்த்து, இவர்கள் அனைவரும் அந்த பக்கம் ஏன் ஓடுகிறார்கள்? இந்த பிச்சைக்காரர்கள் கோவில் முன்னாலிருந்து ஏன் ஓடுகிறார்கள் என்று எண்ணிக்கொண்டே அவர் காரிலிருந்து இறங்கி ஓடிக்கொண்டிருந்தவர்களில் ஒருவரிடம் கேட்டார், நீங்கள் ஏன் இங்கிருந்து ஓடுகிறீர்கள்? அப்போது ஒரு பிச்சைக்காரன் சொன்னான், மேடம், நாங்கள் இங்கே இருக்கக்கூடாது என்று போலீசார் சொன்னார்கள். அதனால் ஐபிஎஸ் மேடம் அவர்களிடம் கேட்டார், உங்களுக்கு தெரியுமா, இங்கே ஒரு சிறு பையனும் மற்றும் அவனுடன் ஒரு பிச்சைக்காரனும் இருப்பார்களே? அதற்கு அந்த பிச்சைக்காரன், ஆம் மேடம், அவர்கள் இருவரும் கோவில் உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள் என்றான். அதை கேட்ட ஐபிஎஸ் மேடம் கோவில் உள்ளே சென்றதும் அந்த பிச்சைக்காரனும் மற்றும் அந்த சிறு பையனும் அங்கேயே இருந்தார்கள். அவர் மெதுவாக அவர்கள் அருகில் அமர்ந்தார். பிறகு உடைந்த குரலில் சொன்னார், ரோகன், நீயா? அதற்கு அந்த பிச்சைக்காரன், ஆம், நானே என்று பதிலளித்தான். ஆனால் உனக்கு என் பெயர் எப்படி தெரியும் என்று அவளிடம் கேட்டான். அப்போது அங்கே ஒரு கான்ஸ்டபிள் வந்து உரக்க கூச்சலிட்டுக் கொண்டு சொன்னான், அரே பிச்சைக்காரா, இங்கிருந்து போ, மேடத்துடன் நீ எதை பேசுகிறாய்? அந்த வார்த்தைகளை கேட்ட ஐபிஎஸ் மேடம் உடனே கான்ஸ்டபிளிடம் சொன்னார், நீ முதலில் இங்கிருந்து போ, உனக்கு யார் இந்த ஆர்டர் கொடுத்தார்கள் என்று உறுதியாக சொன்னார். அதை கேட்ட கான்ஸ்டபிள் வெட்கத்துடன் அங்கிருந்து சென்று விட்டான். பிறகு ஐபிஎஸ் மேடம் அந்த பிச்சைக்காரனிடம் மீண்டும் சொன்னார், பார், நீ என் கணவன். அதை கேட்ட அந்த பிச்சைக்காரன் சொன்னான், நான் உன் கணவன் எப்படியாவேன்? என் மனைவி இறந்துவிட்டாள். அதற்கு ஐபிஎஸ் மேடம் சொன்னார், உங்கள் மனைவி இறந்துவிட்டதாக உங்களுக்கு எப்படி தெரியும்? அதற்கு அந்த பிச்சைக்காரன் சொல்லிக்கொண்டே, 8 வருடங்களுக்கு முன்பு அவருக்கு ஒரு விபத்து நடந்தது. அப்படியானால் ஐபிஎஸ் மேடம், அதற்கு ஏதாவது ஆதாரம் உள்ளதா அல்லது நினைவு உள்ளதா என்று கேட்டார்.
பிச்சைக்காரன் ஆம் என்று தன் கையில் இருந்த ஒரு மோதிரத்தைக் காட்டி, இங்கே உள்ளது, அவள் எனக்கு ஒரு மோதிரம் கொடுத்தாள் என்றான். அதை பார்த்த ஐபிஎஸ் மேடம், இந்த மோதிரம் என்னுடையது, நானே உன் மனைவி, நான் இறந்துவிட்டேன் என்று உனக்கு பொய் சொன்னார்கள். அதோடு நீங்கள் இருவரும் இறந்துவிட்டீர்கள் என்று எனக்கும் அப்படியே பொய் சொன்னார்கள் என்று அவள் அந்த வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். கடந்த காலத்தில் ஆகாஷ் சொல்லிக் கொண்டிருந்தார்.
மேடம், உங்கள் கணவர் மற்றும் உங்கள் மகள் இனி இந்த உலகில் இல்லை. இதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். இல்லை, இந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை என்ற வார்த்தைகள் அவளுக்கு நினைவுக்கு வந்தன. ஆலோசனையிலிருந்து விடுபட்ட ஐபிஎஸ் மேடம் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு சொன்னார். ஆனால் நான் அதை நம்பவில்லை. பிறகு அவனிடம் கேட்டார், நான் இறந்துவிட்டேன் என்று உங்களுக்கு யார் சொன்னார்கள்? அதற்கு அந்த பிச்சைக்காரன், எனக்கு போலீசார் சொன்னார்கள். உன் மனைவி இறந்துவிட்டாள், நீயே அவளை கொன்றாய், நீ இந்த பகுதியை விட்டு வெளியேற வேண்டும், இல்லையென்றால் உன்னையும் அழித்து விடுவோம் என்று போலீசார் என்னை மிரட்டினார்கள் என்று போலீசார் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். உன் மனைவி இறந்துவிட்டாள், நீ விபத்து விளைவித்து அவளைக் கொன்றாய், இப்போது நீ இந்த நகரத்தை விட்டு வெளியேறுவதே உனக்கு நல்லது. பிறகு மெதுவாக மீண்டும் சொன்னார், போலீசார் என்னை நிறைய அடித்தார்கள், என் மீது வன்முறை மற்றும் கொடுமை செய்தார்கள். இந்த நகரத்தை விட்டு நீ இங்கிருந்து வெளியேற வேண்டும், இல்லையென்றால் உன்னை விடமாட்டோம் என்று சொன்னார்கள். அதை கேட்ட ஐபிஎஸ் மேடம் உறுதியான நம்பிக்கையுடன் சொன்னார், நாங்கள் மூவரையும் ஒருவருக்கொருவர் தூரமாக்கியவர்கள் அனைவரின் கணக்கையும் நான் தீர்க்கிறேன் என்று தன் மகளை அருகில் இழுத்துக்கொண்டு, என் மகள் நிலை இப்படி ஏன் ஆனது? இப்போது நான் உங்களை என்னிடமிருந்து தூரம் சேர்க்க விடமாட்டேன் என்றார். அப்படியே அவர் தன் கணவனிடம் சொன்னார், எங்கள் வாழ்க்கையில் அமைதியை தூரமாக்கியவர்கள் அனைவரையும் நான் பிடிக்க வேண்டும். அதற்கு நீங்கள் இப்படியே ஒரு பிச்சைக்காரனாக சிறிது காலம் இருக்க வேண்டும் என்று அவர் விளக்கினார். மறுபக்கமாக கான்ஸ்டபிள் ஆகாஷ் வந்து நடந்த விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தான். சார், நான் கோவிலுக்கு வந்ததும் ஐபிஎஸ் மேடம் அந்த பிச்சைக்காரனுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து அவர் என்னை திட்டினார்கள் கூட. அந்த வார்த்தைகளை கேட்ட ஆகாஷ் கோபத்துடன், இந்த பிச்சைக்காரன் என் ஆசைகளை மண்ணில் கலக்குவதாக இருக்கிறான், இப்போது நான் இவனை விடமாட்டேன் என்று கோபத்துடன் அங்கலாய்த்தான். அங்கு கோவிலில் ஐபிஎஸ் மேடம் தன் கணவனிடம் சொன்னார், இப்போது இந்த பையனை என்னிடம் கொடுங்கள், ஆனால் நீங்கள் கவனமாக இருங்கள், நான் போகிறேன் என்று தன் மகளை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டார். மறுபக்கமாக ஆகாஷ் கோபத்துடன், என்ன ஆனாலும் நான் ஐபிஎஸ் மேடத்தை திருமணம் செய்து கொள்கிறேன், அதற்கு நான் ஒரு திட்டம் தயார் செய்திருக்கிறேன் என்று ஒரு கான்ஸ்டபிளிடம் சொன்னான். நான் உனக்கு கொஞ்சம் போதைப் பொருட்கள் தருகிறேன், நீ அதை அந்த பிச்சைக்காரனிடம் வைக்க வேண்டும். அதன் பிறகு நான் வந்து அவனை பிடிப்பேன். அப்போது அந்த பிச்சைக்காரன் வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே இருப்பான் என்று விளக்கினான். அதை கேட்ட ஒரு கான்ஸ்டபிள், வாவ் சார், எவ்வளவு நல்ல ஐடியா வைத்திருக்கிறீர்கள், இப்போது அவனை சிக்க வைப்பாம் என்றான். திட்டம்படியே கூட சில போலீசார் காரில் கோவில் அருகே வந்து,
அவர்களுடன் கொண்டு வந்த போதைப் பொருட்கள் பெட்டியை நேரடியாக அந்த பிச்சைக்காரன் அருகில் கொண்டு வந்தார்கள். தனியாக அமர்ந்திருந்த அந்த பிச்சைக்காரன் அருகில் அந்த பெட்டியை வைத்து மிக வேகமாக அங்கிருந்து சென்று விட்டார்கள். அது என்னவென்று, அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் முன்பே அங்கு ஆகாஷ் வந்து சேர்ந்தான். ஓ பிச்சைக்காரா, இங்கே என்ன செய்கிறாய்? உன் அருகில் இருக்கும் இந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்று அதை திறந்தான்.
அதில் போதைப் பொருட்கள் இருப்பதை பார்த்து உரக்க கூச்சலிட்டான். இவனை பிடியுங்கள், இவன் கோவிலில் போதைப் பொருட்கள் விற்கிறான், இவன் படங்களை எடுங்கள் என்று ஆணையிட்டான். இதற்கிடையில் சில கான்ஸ்டபிள்கள் அங்கு வந்து அந்த பிச்சைக்காரனை பிடித்து போலீஸ் ஜீப்பில் ஏற்றிக்கொண்டார்கள். போலீஸ் ஜீப்பில் ஏறிய அந்த பிச்சைக்காரன், சார், நான் போதைப் பொருட்கள் விற்கவில்லை, உங்கள் ஆட்களே கொண்டு வந்து அங்கே வைத்தார்கள் என்றான். அதை கேட்ட போலீசார், நீ போலீசார் மேலேயே குற்றம் சாட்டுகிறாய் என்று அவனை கண்டித்தார்கள். மறுபக்கமாக ஐபிஎஸ் மேடம் தன் மகளுக்கு டிஃபனம் போடுகிறார். நீ உன் அப்பாவைப் போல அதிரடி பெண்ணாக இருக்கிறாய் என்று ஆராதனை செய்கிறார். டிஃபனம் முடிந்த பிறகு ஐபிஎஸ் மேடம் தன் தாயிடம் சொன்னார், அம்மா, சரி, இப்போது நான் டியூட்டிக்கு போகிறேன், நீங்கள் என்னுடைய பேத்தியை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று தன் தாயிடம் சொல்லி அங்கிருந்து புறப்பட்டார். மறுபக்கமாக ஆகாஷ் மற்றும் அவனது கான்ஸ்டபிள்கள் அந்த பிச்சைக்காரனை சிறையில் அடைத்து, இப்போது உன் வாழ்நாள் முழுவதும் இந்த சிறையிலேயே கழியும், பெரிய பிச்சைக்காரன் போல் பில்டப் கொடுத்தாயே என்று திட்ட ஆரம்பித்தார்கள். அதே நேரத்தில் ஆபீஸை அடைந்த ஐபிஎஸ் மேடத்திடம் ஒரு கான்ஸ்டபிள் வந்து சொன்னான், மேடம், எங்கள் ஆகாஷ் சார் கோவிலிலிருந்து ஒரு பிச்சைக்காரனை பிடித்திருக்கிறார்கள், அவன் அங்கே போதைப் பொருட்கள் விற்கிறானாம். அதை கேட்டு ஆபீஸ் உள்ளே சென்ற ஐபிஎஸ் மேடத்திற்கு எதிரே வந்து ஆகாஷ் சொன்னான், பார்த்தீர்களா மேடம், உங்கள் கணவனிடம் போதைப் பொருட்கள் கிடைத்தது வருத்தமானது. சட்டம் இருக்கிறதே, நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று போலி வருத்தத்தை நடித்தான். அப்போதே ஐபிஎஸ் மேடத்தை பார்த்த அந்த பிச்சைக்காரன் சிறையின் உள்ளே இருந்து சொன்னான், தயவு செய்து அஞ்சலி, என்னை நம்பு. இந்த போதைப் பொருட்கள் அவர்களே வைத்தார்கள் மற்றும் போலீசார் என்மேல் தவறான குற்றங்களை சுமத்துகிறார்கள். உனக்கு தெரியுமா அஞ்சலி, இவர்கள் நம்மை பிரிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் நான் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற விடமாட்டேன் என்றான். அப்போதே ஆகாஷ் அங்கு வந்து, மேடம், நான் உங்களிடம் முன்பே சொல்லியிருக்கிறேன், இவன் போதைப் பொருட்கள் விற்கும் பிச்சைக்காரன். உங்கள் யூனிஃபார்மிற்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சி செய்கிறான். மேடம், நான் உங்களிடம் முன்பே சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வேறு யாரையாவது திருமணம் செய்து கொள்ளுங்கள். இந்த பிச்சைக்காரனிடம் என்ன இருக்கிறது என்றான். அதனால் கோபம் கொண்ட ஐபிஎஸ் அஞ்சலி, இதெல்லாம் நீயே செய்கிறாய், நினைவில் வைத்துக்கொள், உன் புத்தி நீண்ட காலம் நடக்காது. நீங்கள் எங்கள் இருவரின் வாழ்க்கையையும் எப்படி அழித்தீர்களோ அப்படியே நான் உங்கள் வாழ்க்கையை அழிப்பேன். இப்போது நான் அனைத்து ஆதாரங்களையும் கோர்ட்டுக்கு காண்பிக்கிறேன். அங்குதான் நமக்கு தீர்ப்பு கிடைக்கும். தீர்ப்பு யாருக்கு சாதகமாக வருகிறது என்று பார்க்கிறேன் என்று அங்கிருந்து புறப்பட்டார்.
அப்போதே பின்னாலிருந்து ஆகாஷ் சொன்னான், உன்னிடம் என்ன ஆதாரங்கள் உள்ளன?
உன் கணவன் பாக்கெட்டிலிருந்து போதைப் பொருள்களை எடுத்தபோது நான் படங்கள் எடுத்தேன். ஆனாலும் ஐபிஎஸ் அஞ்சலி பயப்படாமல் கோர்ட்டில் வழக்கு தொடுத்தார். நேரம் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தது. கோர்ட்டில் நீதிபதி ஆகாஷை கேள்வி கேட்டார். போலீசாரே, இவர் கணவனிடமிருந்து போதைப் பொருட்களை எப்படி எடுத்தீர்கள் என்று சொல்ல உங்களிடம் ஏதாவது ஆதாரம் உள்ளதா? அப்போது ஆகாஷ், ஆம் சார், என்னிடம் ஆதாரம் உள்ளது. இவர் கணவனிடம் போதைப் பொருட்கள் கிடைத்தபோது நான் என்னுடைய மொபைலில் பதிவு செய்தேன். அந்த பதிவு என்னிடம் உள்ளது. அப்படியானால் உடனே நீதிபதி ஐபிஎஸ் அஞ்சலிவி கேட்டார், மேடம், போலீசாரது தவறான குற்றச்சாட்டு என்று சொல்ல உங்களிடம் ஏதாவது ஆதாரம் உள்ளதா? அதற்கு ஐபிஎஸ் அஞ்சலி மேடம், ஆம் நீதிபதி, என்னிடம் அனைத்து ஆதாரங்களும் உள்ளன. நான் கோவில் மேலே ஒரு சிசிடிவி கேமரா வைத்தேன். அதில் அனைத்து பதிவுகளும் உள்ளன. அதோடு நீதிபதி, என்னிடம் இந்த பென் டிரைவ் உள்ளது. நான் இப்போது இதை எல்சிடியில் வைத்து உங்களுக்கு அனைத்து ஆதாரங்களையும் காண்பிக்கிறேன் என்று சொல்லி பென் டிரைவை எல்சிடியில் இணைத்தார். எல்சிடி மானிட்டர் ஆன் ஆனவுடன் ஆகாஷின் குரல் கேட்க ஆரம்பித்தது. இங்கேயே மிஸ்டர் ஆகாஷ், போதைப் பொருட்கள் அனுப்புகிறார்கள். நான் உங்களுக்கு இந்த போதைப் பொருட்களை தருகிறேன். நீங்கள் இதை அந்த பிச்சைக்காரனிடம் வைக்க வேண்டும். அதன் பிறகு நான் வந்து அவனை பிடிப்பேன் என்ற வார்த்தைகளுடன் ஆகாஷும் தெளிவாக தெரிந்தார். அந்த ஆதாரங்களை பார்த்த கோர்ட் அனைத்து ஆதாரங்களையும் மற்றும் சாட்சியங்களையும் பரிசீலித்து போலீஸ் ஜூனியர் அதிகாரியான ஆகாஷுக்கு 18 வருடங்கள் தண்டனை மற்றும் தகுதியான அபராதம் விதித்து தீர்ப்பளித்தது. அதை கேட்ட ஆகாஷ் பயந்து போனான். இல்லை இல்லை, இப்படி நடக்கக்கூடாது. நான் சிறைக்கு எப்படி செல்ல முடியும் என்று அழ ஆரம்பித்தான். வேகமாக போலீசார் அவனை கஸ்டடியில் எடுத்து சிறைக்கு அனுப்பினார்கள். இப்போது ஆகாஷ் சிறையில் இருக்கிறான். மறுபக்கமாக ஐபிஎஸ் அஞ்சலி மக்களை நோக்கி பேசி, எப்போதும் நியாயம் பக்கமே இருங்கள், உங்கள் உறவுகளை விடாதீர்கள், உங்களுடன் எதுவானாலும் சரி என்றார். இந்த கதையில் சூழ்ச்சிக்காரர்கள் சுயநலக்காரர்களிடமிருந்து எப்படி ஒரு ஐபிஎஸ் மேடம் தனது கணவனையும் மகளையும் காப்பாற்றினார் என்பதை விளக்குகிறது. ஆகவே சுயநலக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள், கவனமாக இருங்கள். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் நீங்கள் எங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்று உங்கள் பகுதி பெயரை கமெண்ட் செய்யுங்கள். மற்றொரு நல்ல கதையுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.